அவசியம்னா ஆடையே இல்லாமல் கூட நடிப்பேன்னு தடாலடியாக சொன்ன நடிகை யார்? அவசியம்னா ஆடையே இல்லாமல் கூட நடிப்பேன்னு நடிகை தந்த பகீர் பேட்டியில் ஒரு நியாயம் இருக்குங்க. ட்ரெஸ்ஸே இல்லாமல் நிர்வாணமாக நடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்றது தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். Vanakkam and welcome to cinema scans. அவசியம்னா ஆடையே இல்லாமல் கூட நடிப்பேன்னு சுவேதா மேனன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னதுக்கான காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்க பதிமூணு வருஷத்துக்கு பின்னாடி போய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த சம்பவத்தை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மலையாளத்துல வெளியான rathinirvedam என்ற சிற்றின்ப சினிமாவோட கதையை அப்படியே ரீமேக் செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்வேதா மேனனையும் ஸ்ரீஜித் விஜயையும் போட்டு எடுக்கப்பட்ட இந்த படம் நூத்தி இருபத்தைந்து நிமிடங்கள் மட்டுமே ஓடக்கூடியது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல படத்தை ரீமேக் செஞ்சு எடுத்தாலும் படத்தோட டைட்டிலை மாத்தாம rathinirvedam என்ற அதே பேர்ல தான் படத்தை ரிலீஸ் செஞ்சாங்க. பிளஸ் டூ முடிச்சிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிற பப்புவுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற டுவெண்ட்டி பிளஸ் ரதி மேல ஈர்ப்பு ஏற்பட ரதியும் பப்புவோட பசிக்கு தன்னை பரிமாற, இதுக்கு மேல சொன்னேன்னா யூடியூபோட சென்சார் என்னை வச்சு செஞ்சிடும்ன்றதால நீங்களே யூடியூப்ல ரதி நிர்வேதம்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த படத்துல பப்புவா ஸ்ரீஜித் விஜயும் ரதியா சுவேதா மேனனும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஸ்வேதா மேனனோட ரெண்டு விஷயங்கள் செமையா இருக்கும். ஒன்னு ஸ்வேதா மேனனோட கியூட் எக்ஸ்பிரஷன்ஸ், இன்னொன்னு கவர்ச்சியான நடிப்பு. அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச அந்த ரெண்டு விஷயமும் கூட செமையா தான் இருக்கும். சிற்றின்பத்தை காமத்தை அடிப்படையா வச்சு இந்த கதை நகர்ந்தாலும் ஓஷோ சொன்ன மாதிரி காமத்துக்குள்ளேயும் காதல் இருக்குன்றத உணர்த்துற அந்த கிளைமாக்ஸ் செம. ஸ்வேதா மேனன் இந்த ரதி நிர்வேதம் படம் மட்டும் இல்லாம பெரும்பாலும் எல்லா படங்களிலுமே கவர்ச்சியா நடிச்சிருக்காங்கன்றது மறுக்க முடியாத உண்மை. ஆனா ஸ்வேதா மேனன் இப்போ சமீபத்துல ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை கவர்ச்சி நடிகைன்னு சொல்றதை ஏத்துக்க மாட்டேன். ஒவ்வொரு படத்திலேயும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ல நடிக்கிறேன். அந்தந்த கேரக்டருக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் போடணுமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடிக்கிறேன். பிகினி ட்ரெஸ் போட்டுட்டு நடிக்கணும், அப்படி இல்லைன்னா ஆடையே இல்லாம நடிக்கணும்னு சொன்னா அது மாதிரி நடிக்க தயார். காரணம் என்னன்னா அதுதான் சினிமா. நான் எப்படி நடிக்கணும்ன்றத கேரக்டர் தான் முடிவு செய்யுது அப்படின்னு பேசியிருக்காங்க ஸ்வேதா மேனன். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்வேதா மேனனோட பேச்சுல ஒரு நியாயம் இருக்கு. அதுக்கு சாட்சி ரதி நிர்வேதம் படத்தோட ரதி கேரக்டர். இதுல என்னோட ஆசை என்னன்னா ஆடையே இல்லாம நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சி அதுல ஸ்வேதா மேனன் நடிக்கணும். நிர்வாணமாக நடித்த நடிகைகள் இன்றும் பார்ட் டூ வீடியோல ஸ்வேதா மேனனை பத்தி நான் பேசணும். கதைக்கு தேவைப்பட்டா நிர்வாணமா கூட நடிப்பேன்னு சில நடிகைகள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஸ்வேதா மேனன் மட்டும் அவசியம்னா ஆடை கூட இல்லாம நடிப்பேன்னு சொன்னதுல கூட ஏதோ ஒரு கண்ணியம் கலை அம்சம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. நிர்வாணம்னு சொன்னா உடனே முகத்தை சுளிப்போம். ஏன்னா நிர்வாணத்துல ஆபாசம் தெரியுது. அதே ஆடை இல்லாமன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு கலை அம்சம் இருக்கிறதா தோணுதுங்க. விட்டா இவன் நிர்வாணத்தை கூட கோயில் கட்டி பூசை செய்வான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நிர்வாணத்தை பத்தின என்னோட part two part three video வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நா.
அந்த வீடியோல நிர்வாணத்தோட மறுபக்கத்தை பத்தியும் நிர்வாணத்தில் இருக்கிற கலை அம்சத்தை பத்தியும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இப்போதைக்கு நிர்வாணத்தை பத்தின பார்ட் ஒன் வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.